இந்த தேர்தல் களம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு. ரெண்டாவது வந்து இது ஒருதலையாக சார்ந்த தேர்தல் களம் மாதிரி தான் இருந்தது.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியல் மையப்புள்ளியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதையும் கடந்து இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகின்ற விளிம்புநிலை மக்களின் விடுதலைக்காக தேவைப்படுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்றார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. சட்டம்தான் ஒரு நாட்டை இயக்குகிறது. சட்டம்தான் நாட்டின் குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது. அப்போ அப்படிப்பட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் சட்டத்திற்கு எதிரான ஒரு ஆட்சியை பத்தாண்டு காலம் நடத்தியவர்கள் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள்.
ஏக்நாத் ஷிண்டேவும் அந்த உத்தவ் தாக்கரேவும் வந்து ஒரு அவங்களோட அந்த சிவசேனான்ற ஒரு கட்சியை வந்து ரெண்டாக உடைச்சாங்க. உடைச்சிட்டு கடைசியில் இந்த அதாவது அதாவது இங்கே நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பாஜகவில் இருக்கிற அமைச்சருங்க எல்லாருமே முக்கால்வாசி அமைச்சருங்க மக்களால் தேர்ந்தெடுப்பவங்களே கிடையாது, அவங்களா ஒரு ஆளை போட்டுக்கினாங்க. அகைன் இப்போ நம்ம வந்து தெலுங்கானாலும் நம்ம ஆந்திர பிரதேஷ்லையும் பார்த்தோம் அப்படின்னா, ஆந்திர பிரதேஷில் இவர் அதாவது நம்ம ராஜசேகர் ரெட்டியோட பையன் வந்து அவர் அவரோட அவங்க அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த இடத்துல சிஎம் ஆனார். ஆனால் இன்னைக்கு அது வருமா?
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்தியா கூட்டணி இருக்குது.
ம் கரெக்டு.
பாரதிய ஜனதாக்கு இங்கே வேலையே இல்லை.
ஆமாம்
மம்தா பானர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க ரூலிங் பார்ட்டி.
ஆமாம்
பீகாரில் போய் பாருங்கள், இன்றைக்கி நிதிஷ்குமார் மேலே ஒரு சந்தர்ப்பவாதி அப்படின்ற ஒரு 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 பார்வை அந்த மக்கள் மத்தியில் வந்து அவர் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வர கருத்து கணிப்பில் அங்கே பீகார்லேயும் வந்து பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் அணி வந்து தோல்வி தழுவுதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ஆமாம் இருக்கு. ம் யாருக்கும் தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன், குஜராத்தில் இவர் அந்த இவர் பிறந்த ஊருக்கு இவர் எம்பி, அந்த ஊர் ஒரு ஒரு எம்பி இருந்திருக்கார் அந்த இடத்துல.
அப்போ
மூணு வாட்டி வந்து எம்எல்ஏவாக இருந்தவர் இப்போ எம்பியாக வந்தார். அப்போ தான் அவர் ஊருக்கு கரண்ட் கொடுத்தார்.
இவங்க அந்த பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஒரு மோடி அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஆள், ஒரு உலகளாவிய தலைவர்களுடைய அவரும் ஒருத்தர். நிறைய நாடுகளுக்கு பயணம் பண்ணார், டூர் தான், ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாருங்க. எந்த நாட்டினுடைய பிரதமர் ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்க?
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில் ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
இந்த தேர்தல் களம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ வந்து இந்த தேர்தல் களம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு. ரெண்டாவது வந்து இது ஒருதலையாக சார்ந்த தேர்தல் களம் மாதிரி தான் இருந்தது. மக்கள் அப்படி தான் கருத்து கணிப்பாக அப்படி தான் தெரிவிக்கிறாங்க. அதனால இந்த தேர்தல் களத்தில் எந்த மாதிரியான பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் நடந்தது?
அதாவது ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சியை இந்த தமிழ்நாட்டின் தேர்தல் களம் அமைத்திருக்கிறது. இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடையப் போகிறது. தமிழ்நாட்டில் பற்ற வைத்த இந்த நெருப்பு இந்தியாவெங்கும் பற்றி படர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் களமாக தமிழ்நாட்டின் தேர்தல் களம் அமைந்தது. ஏன்னா நான் தேர்தல் களத்தை வேலை பார்த்தேன். ஒரு மாத காலம் வந்து சிதம்பரம் தொகுதியில் வேலை பார்த்தேன். விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய சிதம்பரமும் விழுப்புரமும் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தலைவர் எழுச்சித்தமிழர் அவருடைய தேவை என்பது தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இல்லா இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் இல்லை என்பதை இன்றைக்கு மெய்ப்பித்திருக்கின்றோம். களத்தில் நாங்கள் மெய்ப்பித்திருக்கின்றோம். தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியல் மையப்புள்ளியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதையும் கடந்து இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகின்ற விளிம்புநிலை மக்களின் விடுதலைக்காக தேவைப்படுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்றார். அந்த அடிப்படையில் சனாதன சக்திகளுக்கு எதிராக அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய, அனைவருக்கும் அடிப்படை உரிமைகளை தரக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும். இதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், சட்டத்தின்படி ஆட்சியை பாதுகாக்கணும், உறுதி செய்யணும். சட்டம் வந்து நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. சட்டம்தான் ஒரு நாட்டை இயக்குகிறது. சட்டம்தான் நாட்டின் குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது. அப்ப அப்படிப்பட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் சட்டத்திற்கு எதிரான ஒரு ஆட்சியை பத்தாண்டு காலம் நடத்தியவர்கள் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள். அவருடைய சித்தாந்தம் என்பது வெகு மக்களுக்கு எதிரானது. ஆகவே பாரதிய ஜனதா வீழ்த்தணும். இதுதான் அஜெண்டா. இந்த அஜெண்டாவை முன்னிறுத்து தொடர்ந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தொடர்ந்து ஒரு அழுத்தத்தை எல்லா இடங்களிலும், நாடாளுமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி, அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தவர் தலைவர் எழுச்சி தமிழர். இந்த அழுத்தம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு அனைத்து தரப்பு மக்களிடையே வந்து ரொம்ப ஒரு பெரிய அளவில் போய் சேர்ந்துருச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ எல்லா அனைத்து அனைத்து கட்சிகள், அனைத்து இயக்கங்கள், சமுதாயம் சார்ந்த பல்வேறு அமைப்புகள், எல்லா தரப்பு மக்களையும் மக்களிடையுமே தலைவர் கொடுத்த அந்த அழுத்தம் போய் சேர்ந்துருச்சு. இதன் ஊடாக தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாயிருக்கு. இந்த வாய்ப்பு என்பது அப்படியே இந்தியா முழுமைக்கு ஒரு அலையாக போயிருக்கு. இந்த அச்சம்தான் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கு.
இப்போ இப்போ மகாராஷ்டிராவில் வந்து இந்த ஏக்நாத் ஷிண்டேவும் அந்த உத்தவ் தாக்கரேவும் வந்து ஒரு அவங்களோட அந்த சிவசேனான்ற ஒரு கட்சியை வந்து ரெண்டாக உடைச்சாங்க. உடைச்சிட்டு கடைசியில் இந்த அதாவது அதாவது இங்கே நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாஜகவில் இருக்கிற அமைச்சருங்க எல்லாருமே முக்கால்வாசி அமைச்சருங்க மக்களால் தேர்ந்தெடுத்தவங்களே கிடையாது, அவங்களா ஒரு ஆளை போட்டுக்கினாங்க. இப்போ ஏக்நாத் ஷிண்டே இப்போ நம்ம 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 கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடோட கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பதுக்கு முப்பத்தி ஒம்பது பாஜ பாண்டிச்சேரி ஒன்று அப்படின்ற முதல் கருத்து கணிப்பு கொஞ்சம் வாரமாக இருந்தது. எலெக்ஷன் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கொஞ்சம் அந்த பன்னெண்டுன்றது கொஞ்சம் அப்படியே அஞ்சுன்னு குறைச்சாங்க, அப்புறம் ரெண்டுன்னு குறைச்சாங்க, அப்புறம் இன்றைக்கி வந்து முடிஞ்சு போச்சு, அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த நிலைப்பாடு இந்த வட மாநிலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சது. அந்த ஃபஸ்ட்டு பிரதிபலிப்பு வந்து மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து அவர் வந்து அந்த ஒரு கட்சி, அதாவது அந்த உத்தவ் தாக்கரேவும் இவரும் சேர்ந்து தான் அந்த அவங்களோட கட்சிக்கு ஜெயிச்சு, அதுக்கப்புறம் அவர் இந்த பக்கம் பாஜக பக்கம் மாறினார். மாறின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சதுனால அது அப்படியே மகாராஷ்டிரா திரும்ப காங்கிரஸ் பக்கம் போயிடுச்சு. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டேக்கு ஓட்டு போட்டது ஏக்நாத் ஷிண்டேக்காக போடலை, உத்தம் தாக்கரே போட்ட ஓட்டை இவர் பிரித்து எடுத்துட்டு வந்து இவர் பிஜேபி கூட சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க அங்கே. இப்போ அது போன உடனே திருப்பி அங்கே போயிடுச்சு. அடுத்தது வந்து இப்போ நம்ம பீகாரில் பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தார், இவ்வளோ காலம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தார். அப்போது அவங்க அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு அங்கே உடஞ்சி போச்சு திரும்ப. அப்புறம் மகாராஷ்டிரா மத்திய பிரதேசில் இவங்க சொல்கிற பெரிய ஸ்ட்ராங்கான இடம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு அறுபது வந்துருச்சுன்னா பெரிய விஷயம், அறுபது வரும் அப்படின்றதே வந்து ஒரு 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 டவுட்டான நில நிலைப்பாடு தான் அங்கே. அதே மாதிரி மத்திய பிரதேசில் வந்து நாற்பதுக்கு நாற்பது வராது, அதோட கம்மியாக தான் வரும், அதோட கம்மியானா இருபத்தஞ்சி முப்பதுக்கு மேலே தாண்டாது. அதே மாதிரி இப்போ நம்ம கர்நாடகாலையும் சொன்னோம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி காங்கிரஸ், இப்போ நம்மளோட நம்ம தலைவர் போயிட்டு அங்கே ஒரு ஒரு பெரிய அழுத்தத்தை ஒன்று கொடுத்து கொடுத்துருந்தார். போன வாட்டி நம்ம அந்த மாநிலவை தேர்தலையே பார்த்தீங்கன்னா கொடுத்த அழுத்தத்தில் தான் அந்த காங்கிரஸ் வந்து அந்த அளவுக்கு அங்கே வின்னாச்சு. இப்போ நான் நாங்கள் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம் போது நாங்கள் அங்கே இருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சின்ன டவுட் ஒன்று வந்தது, இது என்ன இவ்வளோ அந்த மொத்த அந்த போஸ்டரு அந்த பேனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம இந்த விசிகே கட்சியோட பேனர்ஸ் போஸ்டர் வந்து அது ரொம்ப பெரிய அழுத்தத்தை வந்து அந்த ஊர்க்காரங்களும் எங்களை கேட்டாங்க, இது என்ன இவ்வளோ பெரிய கட்சி, புது கட்சி இங்கே தானே ஆரம்பிச்சாங்க. இல்லை இல்லை, இது ஆல்ரெடி இருக்கிற கட்சி, இந்த மாதிரி ஒரு ஃபுல் டாமினேஷன் அங்கே இருந்தது. அதோட ரிசல்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த வந்து ஒரு ஒரு ஆட்சி மாற்றம் உருவாச்சு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி மாற்றம் திரும்பவும் இப்போ நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது மகாராஷ்டிரா, இது கர்நாடகாவில். அகைன் இப்போ நம்ம வந்து தெலுங்கானாலும் நம்ம ஆந்திர பிரதேஷ்லையும் பார்த்தோம் அப்படின்னா, ஆந்திர பிரதேஷில் இவர் அதாவது நம்ம ராஜசேகர் ரெட்டியோட பையன் வந்து அவர் அவரோட அவங்க அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த இடத்துல சிஎம் ஆனார். ஆனால் இன்னைக்கு அது வருமா? இன்னைக்கு அந்த ஒரு பரிதாப ஓட்டுகள் வரதுக்கான பாசிபிலிட்டி இல்லை, அதுவும் போயிடுச்சு. ஸோ அப்போ மகாராஷ்டிரா காலி, கர்நா பீகார் காலி, ஒரிசா காலி, யூபி காலி, மத்திய பிரதேஷ் காலி, கர்நாடகா காலி, ஆந்திரா காலி. மேலே இருக்குது சண்டிகர், பஞ்சாப் கண்டிப்பாக இவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஆல்ரெடி அவங்க ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அந்த விவசாய பிரச்சனை வந்து அந்த அதுக்கு சொல்யூஷனும் வரல. நம்ம தமிழக விவசாயிகளும் கஷ்டப்பட்டாங்க, அவங்களும் அதே டைமில் ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு நிலைப்பாடு அங்கே இருந்தது. அடுத்தது ராஜஸ்தான். ராஜஸ்தானில் ஆல்ரெடி ஆம் ஆத்மி உள்ளே போயாச்சு, டெல்லியில் முடியாது. அப்போ இவங்க எதை வச்சு அந்த நானூறு சொல்கிறாங்கன்னு எப்படி கணக்கு போட்டாலும் தெரியல. நீங்கள் சொல்கிற அந்த நூற்றி ஐம்பது கூட அது எப்படின்னு ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டு பாயிண்டான இதுக்கு தான் வருது.
அதான் அதாவது இல்லை, அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்தியா கூட்டணி இருக்குது.
ம் கரெக்டு.
பாரதிய ஜனதாக்கு இங்கே வேலையே இல்லை.
ஆமாம்.
நீங்கள் அப்படியே போனீங்கன்னா இந்த கவு ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க, சென்டர் இந்தியா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானா, இங்கே மட்டும்தான் பாரதிய ஜனதாக்கு ஒரு ஹோல்டு இருந்தது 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 இருந்தது.
ம் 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 இருந்தது இருந்தது ஆ
நீங்கள் அப்படியே வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு வாங்க, இந்தியாவோட வடக வடகிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர், அசாம், நாகாலாந்து, பி வெஸ்ட் மேற்கு வங்கம், பீகார், இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ மேற்கு வங்காள வங்காளத்தில் பாரதிய ஜனதா வர வாய்ப்பு இல்லை.
வெஸ்ட் பெங்கால் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாய்ப்பில்லை. கரெக்டு.
ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மம்தா பானர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க ரூலிங் பார்ட்டி.
வாஸ்தவம். ஆமாம்.
பீகாரில் போய் பாருங்கள், இன்றைக்கி நிதிஷ்குமார் மேலே ஒரு சந்தர்ப்பவாதி அப்படின்ற ஒரு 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 பார்வை அந்த மக்கள் மத்தியில் வந்து அவர் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வர கருத்து கணிப்பில் அங்கே பீகார்லேயும் வந்து பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் அணி வந்து தோல்வி தழுவுதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ஆமாம் இருக்கு. ம்
அப்போ அங்கே வந்து லாலு பிரசாத் யாதவுடைய தே தேஜஸ்வி யாதவ் அவங்களுடைய அவங்க நடத்தின அந்த மாநாடு, இந்த ராகுல் காந்தி போன அந்த பேரணி, அதாவது பயங்கரமான ஒரு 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 மக்கள் அலை, ஒட்டுமொத்த பீகாருமே அங்கே திரண்டு நின்றது.
ம் ஆமாம். ம் ம் கரெக்டு.
அப்போ அங்கே பாரதிய ஜனதா வீழ்த்தப்பட்டது. இன்றைக்கு யூபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பிஜேபி இருந்தது. ஆனால் அகிலேஷ் யாதவுடைய அவருடைய அந்த பரப்புரை, அவர்களுக்கு கூடுற கூட்டம், அந்த மாநிலத்துடைய கருத்து கணிப்பு அந்த மாநிலத்துக்கு இருக்கு நடந்த கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா நாற்பது எண்பது தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் எண்பது. ஆமாம்.
எண்பதில் நாற்பது கூட வராதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
பாதி சீட்டு கூட வரான்ட்டாங்க. அப்போ அங்கேயும் அவங்களுக்கு காலி. இந்த சென்டர் ஸ்டேட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் மத்திய பிரதேசம், இந்த கவு ஸ்டேட்ஸ், பி குஜராத் உட்பட குஜராத்லேயே அவங்களுக்கு வந்து தோல்வி.
மத்திய பிரதேஷ். ம் ம்
நீண்ட வருஷமாக ஆண்டுட்டாங்க, எதுவுமே செய்யலை. குஜராத் மாடல்னு சொல்லி இந்த மக்களை ஏமாத்துனதான் மிச்சம், எதுவுமே செய்யலை. நீங்கள் வந்து சென்னையை பார்த்து, நீங்கள் தமிழ்நாட்டை பாருங்கள்,
ஒரு ஒரு இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன பதிவு மறந்துடுவேன், நான் சொல்லிடுறேன். யாருக்கும் தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன். குஜராத்தில் இவர் அந்த இவர் பிறந்த ஊருக்கு இவர் எம்பி, அந்த ஊர் ஒரு ஒரு எம்பி இருந்திருக்கார் அந்த இடத்துல. மூணு வாட்டி வந்து எம்எல்ஏவாக இருந்தவர் இப்போ எம்பியாக வந்தார். அப்போ தான் அவங்க ஊருக்கு கரண்ட் கொடுத்தார்.
அது இருக்கட்டும் ஒரு பக்கம்.
இதில்
நான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாட்டுடைய பிரதமர் வந்து மோடி
ம்
குஜராத்தை சேர்ந்த பல தொழிலதிபர்களுக்கு இந்த நாட்டை வந்து தார வார்த்துட்டார். அரசு துறைகளை தனியார் தனியார் மயமாக்கி அதை வந்து இவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டார். குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள்லாம் பல்லாயிரம் கோடி வங்கியில் கடன் வாங்கி ஏமாற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணிட்டார். வாரா கடனாக வந்து தள்ளுபடி பண்ணிட்டார். ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் குஜராத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு தாரை வார்த்துட்டார். ஆனாலும் ஒப்பீட்டளவில் தமிழ்நாட்டுடைய ஜிடிபி, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய ஜிடிபியும் குஜராத்துடைய ஜிடிபியும் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டுடைய ஜிடிபி இன்றைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கிறது.
ம் கரெக்ட்.
தமிழ்நாட்டுடைய உள் உள்நாட்டு உற்பத்தி இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு முதன்மையான மாநிலமாக இருக்குது. நீங்கள் மூன்று முறை வந்து குஜராத்தை வந்து முதலமைச்சராக இருந்த ஆண் ஆண்டவர் தான் மோடி. இன்றைக்கு இரண்டு முறை பிரதமராக இருந்துட்டார். சொந்த மாநிலத்தையே வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கு வக்கில்ல, துப்பு இல்லை. சொந்த மாநிலத்தை கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மருத்துவ கட்டமைப்பு ரீதியாக வளர்த்தெடுப்பதற்கு துப்பில்லை. குஜராத்துக்காரன் சென்னையில் வந்து மருத்துவம் பார்க்குறான். குஜராத்திகள் தமிழ்நாட்டில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. குஜராத்தை சார்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் வந்து மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் சக்சஸ் மாடலா, குஜராத் மாடல் சக்சஸ் மாடலா? அப்போ டோட்டல் ஃபெயிலியர். அப்போ குஜராத்தில் பாரதிய ஜனதா அடி வாங்குது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குஜராத்திலிருந்து வெற்றியை தீர்மானிக்கணும் அப்படின்னு தான் அந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய அந்த அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணி சுயேட்சை வேட்பாளர்களை மிரட்டி உருட்டி பாரதிய ஜனதா வேட்பாளரை அன்னபோஸ்டா, நம்ம சொல்கிறோம் அன்னபோஸ்டா சொல்கிறோம் இல்லையா, வெற்றி பெற்றார்னு அறிவிக்க வச்சுருக்காங்க. அது நீதிமன்றம் ஏற்றுக்கிறாது, அங்கே மறுபடியும் எலெக்ஷன் வரும், அது வேற. அப்போ அந்த தோல்வியின் முகத்தில் இருக்கிறனால தான் ஒரு வன்மமான பேச்சுக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, பழங்குடி மக்களுக்கு எதிராக அவர் வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு ஒரு கோர முகத்தை காட்டிகிட்டு இருக்கார். ஸோ இப்போ இது இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்தியா முழுமைக்குமே பாரதிய ஜனதாக்கு எதிரான ஒரு அலை போவதற்கு தமிழ்நாடு ஒரு காரணம். தமிழ்நாட்டில் பற்ற வைத்த, சனாதனத்திற்கு எதிராக பற்ற வைத்த, ஏற்றத்தாழ்விற்கு எதிராக பற்ற வைத்த ஒரு நெருப்பு தான். சமூக நீதியில் இன்றைக்கி தமிழ்நாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சமூக நீதி கொள்கை, இந்த சமூக நீதி தமிழ்நாட்டில் கடைபிடிக்கக்கூடிய இந்த சமூக நீதி கொள்கை என்பது இந்தியா முழுமைக்கும் வந்து எதிரொலிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. இந்த பத்தாண்டு காலத்தில் மோடியின் பொருளாதார கொள்கை மிகப்பெரிய அளவில் ஒரு பலவீனமாகி போச்சு. இந்தியாவுடைய பொருளாதார கொள்கையை ஒரு ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல் விலை கண்ணாப்பெல்லாம் நெகிரிடுச்சு. கேஸ் சிலிண்டர் சா மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கேஸ் சிலிண்டர் அது வந்து எவ்வளோ நான் நான் விடிஞ்சு எழுந்திரிச்சா என்ன விலை அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து டே பை டே தினந்தோறும் உலக நாடுகளில் கச்சா எண்ணெயுடைய விலை வந்து குறைக்கப்பட்ட போதும், உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைக்கப்பட்ட போதும் கூட இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறையல. இந்த பெட்ரோல் டீசல் விலை என்பது எல்லா பொருட்களின் விலையேற்றத்திற்குள் அடங்கி இருக்கிறது. எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு விலை பொருள் சந்தைக்கு வரணும். ஒரு தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு பொருள் சந்தைக்கு வந்தாகணும். விளைநிலத்தில் விளைவிக்கப்பட்ட பொருள் ஒரு பொருள் சந்தைக்கு வந்தாகணும். அப்போ அந்த சந்தைக்கு வரும்போது டிரான்ஸ்போர்ட்டிங் தேவை, டிரான்ஸ்போர்ட்டிங் தேவை. வண்டி வாகனத்தை வச்சு தான் கொண்டு வர முடியும். அப்போ பெட்ரோல் டீசல் விலை ஏறும்போது காய்கறி விலை உயரும். நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களின் விலையும் உயரும். தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் விலை உயரும். எல்லா பொருளும் டிரான்ஸ்போர்ட்டிங்குள்ளே அடங்கியிருக்கு. நீங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை சந்தைக்கு கொண்டு வந்தால் விற்க முடியும். மார்க்கெட்டிங், நீ மார்க்கெட்டிங் கொண்டு வந்தாகணும், வியாபாரம் பண்ணணும். அப்போ டிரான்ஸ்போர்ட்டிங் அவசியம். நீ பெட்ரோல் டீசல் விலை கேஸ் எல்லாம் வந்து உய உயர்ந்து போச்சுன்னா எல்லா பொருளும் விலையும் உயரும்ல. இது வந்து இன்றைக்கு மோடிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகி போச்சு. வட இந்திய மக்கள் வந்து தமிழர்களை போன்று பெருசாக சிந்திக்க மாட்டாங்க. ஒப்பீட்டளவில் கல்வி அது தொலைநோக்கு பார்வையில் தமிழ்நாடு கொஞ்சம் முன்னேறி தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இடங்களில் இருக்க வட இந்திய மக்கள் கூட இன்றைக்கு அவர்களிடம் ஒரு விழிப்புணர்வு உருவாகிருக்கு. ஏன்னா இந்த பொருளாதார கொள்கை, லேபர் வந்து அங்கே அதிகம், வட இந்தியாவில் லேபர் அதிகம், அதிகமான எஜுகேஷன் கிடையாது. இப்போ இந்தியா முழுமைக்கு பாருங்கள், ஹிந்தி பேசக்கூடிய இளைஞர்கள் அதிகம், எல்லா தொழிலுக்கும் வந்துட்டாங்க. இப்போ இவங்களுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சி, குறிப்பாக அந்த கொரோனா சமயத்தில் இந்த தொழிலாளர்கள்லாம் வந்து நடக்க விட்டது, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு மாநிலங்கள் கடந்தெல்லாம் போனாங்க. அதில் இருந்தே வந்து மோடிக்கு வந்து அடிதான். கொரோனா கொரோனா வந்த காலத்துலேருந்து மோடிக்கு வந்து ஒரு இறங்கு முகம் தான். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பாரதிய ஜனதா என்பது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதில் வந்து இன்றைக்கு ராகுல் காந்தி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து பேருக்குமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்கு வித்திட்டதில் தமிழ்நாட்டுடைய பங்கு ஒரு மாபெரும் பங்கு, அதில் விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு பங்கு பெரிய பெருசு தான், மாபெரும் பங்கு தான்.
இதில் இன்னும் ஒரு எனக்கு ஒரு சந்தேகம். இப்போது இந்த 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 எலெக்ஷன் வந்து ஆரம்பத்தில் இருந்த ஒரு கணிப்பும், அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு இருந்த ஒரு கருத்து கணிப்பும் இப்போ இருக்க கணித்து க கருத்து கணிப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது, எதனா அதை பற்றி தரவுகள் எதனா?
இவங்க அந்த பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஒரு மோடி அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஆள், ஒரு உலகளாவிய தலைவர்களுடைய அவரும் ஒருத்தர், நிறைய நாடுகளுக்கு பயணம் போனார், டூர் தான்.
இப்போ அந்த ஈவன் தானே அவ்வளோ கேள்வி கேட்குது, இப்போ அவங்க தானே திருப்பி கேள்வி கேட்குறாங்க.
அதைத்தான் அதை அதான் கேள்வி கேட்குறாங்க. நிறைய நாடுகளுக்கு பயணம் போனார், ஒரு உலகம் சுற்றும் ஒரு பிரதமராக தான் இருந்தார்.
ம் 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 ம்
அப்போ தன்னை வந்து உலகளாவிய, இப்போ அமெரிக்க அதிபர் எப்படி காட்டிக்கிறாங்க, உலகத்திற்கு நாங்கள் தான் ஒரு பெரிய நாங்கள் தான் ஜாம்பவான் பயில்வான் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறாங்களே, தன்னை ஒரு பயில்வானை காட்டிக்கிறதுக்கு வந்து ஒரு முயற்சி எடுத்தார்.
ம் ம் ஒரு பெரிய இது. ஆமாம் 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 அண்ணன். ஆமாம். ம் ம் ம்
அந்த பிம்பம் தான் வந்து இந்த கருத்து கணிப்பு பொய்யா சொல்ல வச்சுது.
ம் ம் ம்
மோடி மோடி அப்படின்றத வந்து அதை பேச வச்சார். ஏங்க, ஒரு நாட்டுடைய பிரதமர் ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாருங்க. எந்த நாட்டினுடைய பிரதமர் ஃபோட்டோ ஷூட் நடத்துவாங்க? நீ என்ன நடிகரா? நீ நடிகரா? மோடி என்றால் எல்லோருக்கும் தெரியும், உன் முகம் தெரியும், இவர் தான் மோடின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது போட்டோ ஷூட் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? எங்க போனாலும் தன்னுடைய முதுகுக்கு பின்னால் கேமராக்களை தூக்கி கொண்டு அலைவது, இந்த கூட்டுற மாதிரி நடிக்கிறது, பீச்சில் போய் காகிதத்தை பொறுக்க வைக்கிறது, இது எல்லாமே வந்து நகை, அதாவது ஒரு நகைப்புக்கு உள்ளாகி இது அவர் நினச்சிக்கிட்டாரு இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பெருசாக போய் சேரும், நம்ம வந்து பெரிய ஒரு ஹீரோவாகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளே அவருக்கு எதிராக போயிடுச்சு. இந்த கவர்ச்சியில் மயங்கக்கூடிய ஒரு தன்மை பொதுவாகவே இப்போ ஒரு சினிமா சினிமானா சினிமா கவர்ச்சி இருக்கும். அப்போ இந்த சினிமா கவர்ச்சிக்கு நிகராக தன்னையும் ஒரு கவர்ச்சிகரமான ஆளாக நிறுத்திக்கிட்டார். அவருடைய கோட் ஷூட்டு நடை உடை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இன்டர்நேஷ்னல் ஹீரோ எப்படி இருப்பான், ஒரு சினிமா நடிகர் அப்படிதான் தன்னை ஒரு நாட்டுடைய பிரதமராக தன்னை அவர் நினச்சிக்கல, தன்னை ஒரு நடிகராக தான் முன்னிறுத்தினார்.
ம் ம் ம்
இப்போ இன்றைக்கு அது அம்பலம் ஆகி போச்சு. தொடக்கத்தில் வந்து நாங்கள் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம், அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. இன்றைக்கு அதை திரும்ப அவர்களாலே சொல்ல முடியல. தேர்தலுக்கு முன்னாடி சொன்னேல, இப்போ சொல்லு நீ, நான் நானூறு நானூறு இடங்களில் வெற்றி பெறும் சொல்லு. தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் மோடியும் மோடியின் கும்பலும் அமித்ஷாவும் சொல்லுங்க, நாங்கள் நானூறு இடங்களில் வெற்றி பெறும் சொல்லுங்க. தெம்பு இருக்கா? முடியுமா உங்களால? முடியாது. இதுதாங்க, நீங்கள் மக்களை வந்து எல்லா நேரங்களிலும் ஏமாற்ற முடியாது. எல்லா காலகட்டங்களையும் மக்கள் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே மாதிரி சிந்திப்பாங்க, செயல்படுவாங்க, ஏமாற்ற முடியாது. நீங்கள் சாதியை சொல்லி, மதத்தை சொல்லி, இனத்தை சொல்லி, மொழியை சொல்லி எத்தனை நாட்கள் தான் மக்களை ஏமாற்ற முடியும்? தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து நான் வந்து தமிழராக பிறக்கலை, நான் அதுக்காக வேதனைப்படுறேன் அப்படின்றது, திருக்குறளை உயர்வாக பேசுறது. தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. தமிழுக்கு என்ன செஞ்சு த தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி கேட்குறான்.
இல்லை, அந்த காசியில் கா காசியில் தமிழ் சங்கம் ஒன்று வச்சாங்க, அது எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல.
நீ சமஸ்கிருதத்துக்கு வந்து சமஸ்கிருதத்துக்கு நீ மூவாயிரம் கோடி கொடுக்குற, தமிழுக்கு வந்து முந்நூறு கோடி கொடுக்குறன்னு தமிழ்நாட்டு மக்கள், சாதாரண சாமானிய மக்கள் கேள்வி கேட்குறான்ல. அப்போ மக்களை வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்றதுல இன்றைக்கு மோடிக்கு ஒரு பாடத்தை வந்து புகட்டி புகட்டி இருக்கிறார்கள். இது வந்து இந்த தே இதோட வந்து அவங்களுடைய சாம்ராஜ்யம் வந்து அழிக்கப்படும் தான் நம்ம வந்து சொல்லணும். பாரதிய ஜனதாவுடைய அந்த கொடுங்கோல் சாம்ராஜ்யம் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அது வந்து முற்றிலும் வந்து அழிந்து போகும். இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் வரும், வந்து ஆகணும். இது காலத்தின் கட்டாயம்.
எங்கள் சேனல் வந்ததுக்கு நன்றி. நிறைய தரவுகளை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி.